இன்னைக்கு ஆன்மீக தகவல்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, நம்மளுடைய வீடு திசை. இந்தந்த இடத்துல வீட்டு திசை இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை நன்னா இருக்கும். இந்தந்த ராசி பிரகாரம் இந்த வீட்டில் இருந்தோம்னு சொன்னா எனக்கு அமோகமான வெற்றிகள் கொடுக்கும். உண்மைதானே? இல்லம் ஒரு கோயில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடு நன்னா இருந்தாலே நம்ம மன நிம்மதி நன்னா இருக்கும். வெளியில என்னதான் பிரயாணம் பண்ணிட்டு வந்திருந்தாலும் வீட்டுக்கு வந்த உடனே மனஸ் நிம்மதி இருந்தாலே நல்ல மாற்றங்கள் இருக்கும். நிறைய பேர் வாடகை வீட்டில தான் இருப்பா, ஆனா சொந்த வீடு வாங்கணுங்கிற சிந்தனையும் கூடி வரும். சரி, இருக்கிறது வாடகை வீடா இருந்தாலும் சொந்த வீடு மாதிரி பார்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதுல நம்ம என்னென்ன பண்ணிக்கிறது நல்லது, எந்தெந்த இடத்துல எது எது இருந்தால் நல்லா இருக்கும், வாசல் எந்த திசையை பார்த்துருக்கிறது ரொம்ப விசேஷம், இது போன்ற சில குறிப்புகளை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதுல ரொம்ப ஜோதிட சம்பந்தமான விஷயங்களும் கலந்து வரும்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, பொதுவா உங்களுக்கு மேஷ ராசி, அதாவது மேஷ ராசியா இருக்கும் பொழுது எந்த திக்கு உங்களுக்கு விசேஷகரமா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு சம்பந்தமான உங்களுக்கு நல்லா இருக்கும், கிழக்கு சம்பந்தமா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவே ரிஷப ராசியாக இருக்கும் பொழுது கிழக்கு முகம் ரொம்ப உன்னதமாக இருந்துட்டு இருக்கும்னு சொல்லலாம். கிழக்கு உங்களுக்கு லாபகரமான செய்திகளை உண்டாக்கி கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு, இந்த மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு கிழக்கு முகம் லாபகரமான தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடகராசி, கடகராசியில் இருக்கிறவங்க அடிக்கடி பிரயாணங்கள் அதிகமாக இருந்துட்டு இருக்கும். அதனால மேற்கு பார்த்து இருக்கலாம். இருந்தாலும் அவங்க ஜாதகத்தை பார்த்து அதுக்கப்புறம் மேற்கு பார்த்து இருக்கிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு கிழக்க பார்த்து வீட்டில் இருக்கிறது நல்ல லாபகரமான செய்திகளை உண்டாக்கி கொடுக்கும், தொழில் முறைகளில் வெற்றியை கொடுக்கும்னு சொல்லலாம். மிதுன ராசி முடிஞ்சாச்சு. மிதுன ராசி மாதிரியே கன்னி ராசியில் இருக்கிறவங்களுக்கு கன்னி ராசிக்கு அதிபதி புதன் தான். அதே புதன் பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்து இருக்கிறது உன்னதமான பலன்களை கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்டதாக இருந்துட்டு இருப்பாங்க. அடுத்தது துலா ராசி. துளாராசிக்கும் கிழக்கு வடக்கு உன்னத பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா Vrischika Rasi. இந்த Vrischika Rasi யில் இருக்கிறவங்களுக்கு தெற்க பார்த்துருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். அதுவே வீட்டில் வயசானவங்க இருந்தாங்க அப்படின்னு சொன்னா தெற்கு முகமா இல்லாம கிழக்கு வடக்கு முகமா இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும்னு சொல்லலாம். மேலும் நம்மளுக்கு தனுர் ராசி, தனுஷு ராசியில இருக்கிறவங்க பார்த்துட்டீங்கன்னா வடக்கு முகமா இருக்கிறது முன்னேற்றங்களும் லாபகரமான செய்திகளும் உண்டு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மகர ராசி. இந்த மகர ராசிக்காரங்க மேற்கு முகமா இருக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை பார்த்து செயல்படுறது நல்லது. கும்பராசிக்காரங்களுக்கும் அதே தான், மேற்கு முகமா இருக்கலாமா அல்லது கிழக்கு முகமா இருக்கிறது விசேஷ பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மேலும் மீனராசிக்காரங்க குரு உண்டான அதிபதினு காட்டி வடக்கு கிழக்கு இது ரெண்டுமே உன்னதமான பலன்கள் கொடுக்கும். நம்ம வீட்டில் 4 திசையை ரொம்ப அழகா பிரிக்கலாம். ஒன்று பார்த்துட்டேன்னா அக்னி மூலை அப்படின்னு சொல்லுவா. இது வந்து தென்கிழக்கு அப்படின்னு சொல்றது உண்டு. தென்கிழக்கு அக்னி மூலையில நம்ம சமையல் கட்டு வச்சுக்கிறது நல்லது. அந்த இடத்துல அன்னபூர்ணேஸ்வரி வச்சுக்கிறது நல்லது. சில பேர் சுவாமி ரூம் இருந்ததுன்னா சுவாமி ரூம் வச்சுக்கலாம், அல்லது அந்த இடத்துலயே ஒரு கபோர்டு வச்சு சுவாமி ரூம் வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அடுத்தது கன்னி மூலைன்னு சொல்லுவா.
இந்த கன்னி மூலைங்கிறது என்ன? தென்மேற்குன்னு பேர். இந்த தென்மேற்குல வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க இருக்கலாம், வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கலாம். வீட்டில் பெரியவங்க வந்துருந்தாங்கன்னா பெரியவங்க இருந்துக்கிறது ரொம்ப விசேஷம். நிறைய பேர் புத்திர பெயர்லாம் எதிர்பார்க்கிறவங்க இந்த கன்னி மூலையில் இருக்கும்போது நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னா இந்த வடமேற்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வடமேற்குல இருக்கக்கூடிய இடம் வாயு மூலைன்னு காட்டி ஃப்ளஷ் அவுட்டு, பாத்ரூம் இந்த மாதிரி இருக்கலாம். உதாரணத்துக்கு நிறைய வீட்டில் அந்த இடத்துல சமையல் கட்டு இருக்கிறத நம்ம பார்த்துருக்க முடியும். கெஸ்ட்டுக்கு உண்டான சமையல் ரூமாக அந்த ரூம் இருந்துட்டா நல்ல முன்னேற்றம் காணக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். அடுத்தது பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னா ஈசான்ய மூலை. இந்த ஈசான்ய மூலை அப்படிங்கிறது சிவரூபம் அப்படின்னு சொல்லுவா. இந்த ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயில் காரியங்கள் கட்டுறது அல்லது சுவாமி வைக்கிறது நல்லது. நிறைய வெயிட்டுகளை அந்த இடத்துல வைக்கப்படாது. இரும்பு சம்பந்தமா குடோன் சம்பந்தமாலாம் வைக்கிறது உச்சிதம் கிடையாதுன்னு சொல்லலாம். அதனால சுவாமி காரியங்கள் வைக்கிறது, ஈசான்ய மூலையில முடிஞ்ச வரைக்கும் வெயிட் வைக்காம சுவாமி ரூம் மாதிரி வச்சுக்கிறது, புஸ்தக ரூம் மாதிரி வச்சுக்கிறது, குழந்தைக்கு உண்டான படிப்பு ஸ்டடி ரூம் மாதிரி வச்சுக்கிறது, இது போன்ற சில 4 மூலைகளையும் பிரித்து வைத்துக்கிறது நல்லது. நிறைய பேர் எங்கிட்ட கேட்கிற கேள்வி, சார் நான் எந்த திசையை பார்த்து பீரோ வைக்கிறது நல்லது? வடக்கு கிழக்கு இந்த ரெண்டு திசையை பார்த்து பீரோ வைக்கிறது நல்லது. தீபம் எந்த பக்கம் ஏத்துறது நல்லது? வடக்கு கிழக்கு. இந்த வடக்கு கிழக்கு கொண்டு தீபம் ஏத்துறது நல்லது. வீட்டில் வந்து எந்த பார்த்து நான் வந்து சமையல் செய்யணும்? கிழக்க பார்த்த மாதிரி சூரியன் உதிக்கக்கூடிய இடத்தை பார்த்த மாதிரி நான் சமையல் செய்யறது விசேஷமான பலன்கள் கொடுக்குன்னு சொல்லலாம். இது போன்ற சில வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை நம்ம எடுத்து பண்ணினாலே வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும், குடும்பத்தில் ஒற்றுமைகளும் இருக்கும்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை பார்த்துன்னு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் இறைவனுடைய பூர்ணமான அனுகிரகத்தோட பூர்ணமிதம் பூர்ணமதம் பூர்ணாத் பூர்ணமுதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா வசிஷ்யதே. வேல் வேல் முருகாம், வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா.